Origth அப்ளிகேஷனில், அதாவது Origth மிஷின்னு, ஓகேங்களா, அதை நீங்கள் ஃபோனில் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருப்போம். அதுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்போம். அதில் பத்து நாள் பட்டுவாடா விவரத்தை எப்படி எடுக்கிறது, அதாவது டைரெக்டாக மிஷினில் எப்படி எடுக்கிறது, ரெண்டாவது excel மூலமாக டவுன்லோட் பண்ணி சாஃப்ட்வேருக்கு எப்படி ஃபார்வர்ட் பண்ணுறது, மூணாவது pdf எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த த்ரீ கோ மூணு கோடு இருக்கும், அந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. அதில் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதில் மில்க் பில் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் டேட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து ஒரு சில யூனியனுக்கு பத்து நாள் பட்டுவாடா இருக்கும், ஆறு நாள் பட்டுவாடா இருக்கும், பதினஞ்சு நாள் பட்டுவாடா இருக்கும். நீங்கள் அது எப்படி இருக்கோ அது பேஸ் பண்ணி பண்ணிங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், பத்து நாள் பட்டுவாடா கணக்கு பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இருபத்தி ஒன்று ஜூன் இருபத்தி ஒன்று ஃப்ரம் டேட், ஓகேங்களா. டூ டேட்டில் ஜூன் முப்பது கொடுத்துக்கிறேன். ஸோ அடுத்து இதில் ஃபுல் டே ஷிஃப்ட் எப்போவுமே ஃபுல் டே செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் மார்னிங் ஈவினிங் ரெண்டும் கரெக்ட் ஆகும். இதில் மோஸ்ட் ஆஃப் கவ் மில்க்கு தான் இருக்கும். ஸோ கவ் மில்க் கொடுங்க. இதில் நீங்கள் ஒவ்வொருத்தருக்கா இப்போ எப்படின்னா செலக்ட் ஆல் கொடுத்துட்டு மொத்தமாகவும் print கொடுக்கலாம், இல்லை ஒவ்வொருத்தருக்காகவும் கொடுக்கலாம். இப்போ நான் செலக்ட் ஆல் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, செலக்ட் ஆல் ஓகேங்களா கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னா சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு டேட்டாவும் வரும். இதில் டேபிள் வியூவும் இருக்குது. இது print ஸ்லிப் வியூனா நம்ம மிஷினில் எப்படி print பண்ணுறது. ஸோ இதில் ரைட் சைடில் பாட்டமில் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதில் print சிம்பிள் ஃபஸ்ட்டு இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைல் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிங்க. ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருப்பேன், மொபைல் ஹாட்ஸ்பாட் யூசர் நேம் வந்து ஒரு எயிட் இருக்கணும், பாஸ்வேர்டு வந்து ஒரு eight one two three four இருக்கணும். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிங்கன்னா உங்களோட டிவைஸ் டிவைஸும் ஒரு எயிட் மிஷினும் கனெக்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் print பண்ணிங்கன்னா ஸோ அவங்களுக்கு print ஆகும். இப்போ எப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அப்படியே வரிசையாக கண்டினியூ print ஆகும். ஸோ இதுவே வந்து டேபிள் டேபிள் வியூவில் போயிட்டு excel ஷீட்டாக கொடுத்துக்கிட்டீங்க, சரிங்களா. excel sheet இதில் இருக்குங்களா, excel sheet கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு excel generate ஆகிடும். இந்த எக்ஸலை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை மெயில் மூலமாகவோ உங்கள் கம்ப்யூட்டரில் இது பண்ணி ஸோ அந்த சாஃப்ட்வேருக்கு என்ன அலைன்மெண்ட் பண்ணணுமோ எக்ஸலில் அதை நீங்கள் அலைன் பண்ணி அந்த சாஃப்ட்வேரில் லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா. இப்போ ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை நான் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, இது ஒன்று. ரெண்டாவது இதில் பிடிஎஃப்பும் இருக்குது, நீங்கள் பிடிஎஃபாகவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் செலக்ட் பண்ணி pdf கொடுத்துட்டீங்கன்னா அது எதில் ஓப்பன் ஆகுன்னு கேட்குது. ஸோ அது ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா? இப்படியும் நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் சென்ட் பண்ணி அப்படியும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் இந்த மூணு முறையும் எப்படி பண்ணுறதுங்கிறத இதை சிம்பிள் வே. நன்றி, வணக்கம்.